ஏட்டி என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
ஏங்க வந்துட்டீங்களா? நல்ல வேலை. எந்திக்கணும்னு நினைச்சேன், எந்திக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு உப்பு வேணுங்க. உப்பு டப்பா கிச்சன்ல இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
ஆ எடுத்துட்டு வரேன்டி. எங்க வச்சிருக்கு காணமே. ஏட்டி உப்பு டப்பாவை எங்க வச்சிருக்க? காணோம்.
காணோமா? உங்களால என்னதான் செய்ய முடியும்? உங்க அம்மா உங்களை எப்படிதான் வளர்த்தாங்களோ, உருப்படி ஒரு வேலை கூட செய்ய முடியுதா உங்களால? உங்களை கட்டி வச்சு எங்க வீட்டுக்காரங்க என்ன ரொம்ப ஏமாத்திட்டாங்க. நீங்க எல்லாம் ஆபீஸ்ல 10 பேரை எப்படிதான் கட்டி மேய்க்கிறீங்க? இதுல மேனேஜர்னு ஒரு பட்டம் வேற.
ஒரு உப்பு டப்பாவுக்கு இவ்வளவு திட்டா? ஏட்டி நிஜமாவே அங்க காணலடி.
உங்களை நம்பி ஒரு வேலையை கூட ஒப்படைக்க முடியுமா? உங்களால ஒரு வேலையை உருப்படியா செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுதான் உப்பு டப்பாவை முதல்ல இங்க கொண்டு வந்துட்டேன்.
ஏட்டி உப்பு டப்பா உன் பக்கத்துல வச்சுட்டு இப்படி மனுஷனை அலக்கழிக்கிற, இதெல்லாம் உனக்கு நியாயமா இருக்காடி?
உங்களுக்கு அறிவில்லைன்னு தெரிஞ்சுதான் உப்பு டப்பாவை நானே எடுத்துட்டு வந்துட்டேன்.
எனக்கு அறிவில்லைன்னு தான் தெரியுதுல்லடி, அப்புறம் எதுக்கு என்ன உப்பு டப்பாவை எடுத்துட்டு வர சொன்ன? உன்னை கெட்டிக்கிட்டு எனக்கெல்லாம் நிம்மதியே இல்லடி, எங்கேயாவது போய் தொலை.
ஓ அப்படியா? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடு கிடக்கு சாப்பாடு, மனுஷனுக்கு நிம்மதி தாண்டி முக்கியம்.
ஏங்க ஏங்க நைட்டுக்கு என்னங்க பண்ண? தோசை சுட்டுறவா?
வேணாம் பத்துமா, இன்னைக்கு நைட்டு பூரி போட்டுரு.
பூரியா? பூரி இன்னைக்கு வேணாங்க. நேற்று வச்ச மாவு இருக்கு, அதை ஃபுல்லா இன்னைக்கு காலி பண்ணிடலாம். தோசை சுட்டு நாளைக்கு பூரி பண்றேங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்ன செய்ய சொன்னா அதை மட்டும் செஞ்சா போதும். நைட்டு பூரி போடு, அவ்வளவுதான்.
என்னங்க இது இப்படி பேசிட்டு இருக்கும்போது மூஞ்சி பக்கத்துல வந்து இப்படி கத்திட்டு இருக்கீங்க? போடுனா போட போற, அதுக்கு இப்படிதாங்க வந்து கத்துவீங்களா?
எங்கடி நீ இப்படி கத்துனாதான் கேக்குற, சொன்னா ஒரு வாரத்துல சரின்ட்டு போறியா?
ஏங்க இன்னைக்கு நைட்டு நான் தோசை தான் சுட போறேன், பாத்துக்கோங்க. பூரி நாளைக்கு போட்டுக்கலாம், மாவு இருக்கு, நாளைக்குன்னா மாவு கெட்டு போயிடும்.
என்னடி மறுபடி மறுபடியும் சொன்னதே சொல்லிட்டு இருக்க? நான் சொன்னதை கேப்பியா கேட்க மாட்டியா?
அடியே என்னடி கூட கூட பேசிட்டு அலையிற? என் பையன் சொன்னதை கேளு, நைட்டு பூரியே போடு. அப்பா பார்த்தாலும் அதிக பசங்கி வாய் பேசிட்டே அலைவா. சே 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 சே, இவளெல்லாம் இவ வீட்டுல எப்படிதான் வளர்த்தாங்களோ. எனக்கெல்லாம் இப்படி ஒரு பிள்ளை இருந்தேன்னா அவ்வளோதான் கொன்னே போட்டிருப்பேன். வாய பாரு வாய்.
இன்றைய தலைப்பு செய்திகள்: கணவனும் மனைவியும் இடையே ஏற்பட்ட சண்டையில் குறுக்கிட்ட மாமியாரை மருமகள் அம்மிக்கல்லாலே அடித்து கொலை. இச்சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
mamiyarmarumagalalaparai கொலை சம்பவம் கணக்கெடுப்பில் அதிகரித்து வருகிறது என்று விஞ்ஞானிகள் திடுக்கிடும் தகவல்களை தெரிவிக்கின்றனர்.
எம்மாடியோ, இது என்ன கொடுமை! மருமக மாமியார அம்மிக்கல்ல வச்சு கொன்னுட்டாலாமே. எம்மாடியோ, நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். டேய் தள்ளுடா. அவ சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு? மாவு நாளைக்கு வச்சிருந்தா கெட்டு போயிடும்ல. இன்னைக்கு ஒழுங்கா தோசையே சாப்பிடு. இதுக்கு மேல உனக்கு ருசியா எதுவும் வேணும்னா நீ கடையில போய் சாப்பிடு. அப்பா அப்பா ஆர்டர் போடுற. இது என்ன ஹோட்டலா உனக்கு? அவளே பாவம் காலையில இருந்து வேலை பார்த்து அழுத்து போயிருக்க. அவளை போய் வேலை வாங்கிட்டு இருக்கடா நீ. நீ போம்மா செல்லக்குட்டி, உனக்கு என்ன செய்ய தோணுதோ அது செய்ய. உன்னால செய்ய முடியலன்னா கூட பரவாயில்லம்மா, ரெஸ்ட் எடு. இந்த தடிப்பையில கடைக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்டுக்கலாம். என்ன ரொம்ப கஷ்டப்படாதம்மா.
ஆ சரிங்க அத்தை, நான் தோசை சுட போறேன்.
ஆ போய் சுடுமா, நான் இதோ இதோ சாப்பிட வரேம்மா. டேய் என்னடா லுக்கு, போய் தோசையை தின்னு பாப்பா.
ஓ
எம்மா ஐயோ, நல்ல வேலை தப்பிச்சிட்டோம் இன்னைக்கு சண்டையில இருந்து. நம்ம மேல கல்லை தூக்கி போட்டேன்னா ஏமாடியா, அவ்வளோதான். மக்களே, மாமியாரோட நிலைமை எங்க வீட்டுல இப்படி, உங்க வீட்டுல எப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக்கு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே.
ஏங்க என்ன டயர்டா இருக்கீங்க? தலைவலியா? ஏதாவது காஃபி போட்டு கொண்டு வரட்டுமாங்க?
அப்படி நான் சொன்னேன்னா உன்கிட்ட வந்து எனக்கு தலை வலிக்குதுன்னு.
இல்லைங்க, ஒரு மாதிரியா இருக்கீங்க, அதான் தலைவலியோ என்னமோன்னு கேட்டேன். ஏங்க இப்படி சிடு சிடுன்னு விழுறீங்க? ஏதாவது பிரச்சனையாங்க?
பிரச்சனை தான், பிரச்சனை தான். உன்னை கல்யாணம் பண்ண பாரு, அதுல இருந்து எனக்கு எல்லாமே பிரச்சனை தான். நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுத்திட்டு ஜாலியா இருந்த கல்யாணம் பண்ண அதோட எல்லாம் போச்சு.
என்னங்க ஏதோ சலிப்புல தான் இப்படி பேசுறீங்கன்னு பார்த்தா நிஜமாவே இப்படி பேசுறீங்க?
சலிப்பெல்லாம் இல்லடி, நான் உணர்ந்து தாண்டி பேசுறேன். வாழ்க்கையில எப்படிலாம் முன்னேறலாம், என்னெல்லாம் பண்ணலாம்னு பிளான் போட்டு அவ்வளோ பிஸியா இருந்த போது கூட என்னடா வாழ்க்கை அப்படின்னு நான் சலிச்சதே இல்லை. இப்போ உன்னை கெட்டினதுல இருந்து ஒவ்வொரு நாளும் அப்படி தாண்டி இருக்கு.
அப்படின்னா என்ன கல்யாணம் பண்ணனாலதான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வந்ததுன்னு சொல்றீங்களா?
ஐயே, நான் உன்னைய சொல்லலம்மா, எதிர் வீட்டுக்காரிய தான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்னங்க நக்கலா? இந்த நக்கல் நையாண்டியெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து என்னைக்காவது நான் உங்க மனசு நோக்குற மாதிரி பண்ணியிருக்கேனாங்க சொல்லுங்க? சரி, இப்படி என்கிட்ட பேச சொல்லி உங்களுக்கு யார் இப்படி கோல் மூட்டி விட்டது? யார்? அத்தையா? அத்தைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
நான் சொன்னடி எல்லா பிரச்சனைக்கும் எங்க அம்மா தான் காரணம்னு. எதுக்கு எடுத்தாலும் எதுக்குடி எங்க அம்மாவை இழுக்கிற?
இந்த வீட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் உங்க அம்மாவால தான் வரும், அதான் கேக்குறேன்.
எங்க அம்மாவை பத்தி பேசுன அவ்வளவுதாண்டி. நான் ஏதோ பொதுவா பேசினா எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மாவை இழுப்பியோடி நீ. ஏதோ எங்க அம்மா கொஞ்சம் கோவக்காரங்க, வார்த்தையே அடக்க தெரியாது, கோவத்துல கொஞ்சம் பேசிடுவாங்க.
அப்படின்னா உங்க அம்மா மேல எந்த குத்தமும் கிடையாது, என் மேலதான் எல்லாம் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஏன் நிறுத்துடி, அவங்க மேல தப்பு இருக்கு, ஆனா கோவம் வந்து என்ன 2-3 வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஆமாங்க, 2-3 வார்த்தை தான் பேசுவாங்க. நல்லா நங்குற மாதிரி நச்சுன்னு தலையில இடி விழுற மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் சாதாரண வார்த்தைன்னு சொல்லி என்கிட்ட வந்து மழுப்பாதீங்க. வாங்கினவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும்.
ஏ போது நிறுத்துடி, எங்க அம்மா தான் பெரிய ராட்சசி மாதிரி, நீ அப்படியே பொறுமையோட சிகர மாதிரி பேசுற. நீயும் சரியான ஆளுதாண்டி. உனக்குள்ள இருக்கிற கோவம் எரிச்சல் எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டு நல்லா ஒரு மாதிரி வெளியில சிரிச்சுட்டு நடிக்கிறியே, இது எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
இங்க பாருங்க, இந்த வஞ்சகா சூதுவாதுல எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நேத்து பிறந்த பாப்பா இல்ல, உனக்கு என்னதான் தெரியும்? 2 நாளா எங்க அம்மா சாப்பிடவே இல்லடி. அவங்கள போய் என்ன ஏதுன்னு கொஞ்சமாவது போய் எட்டி பார்த்தியா? இந்த வீட்டுல தானே நீயும் இருக்க.
நான் போய் அவங்கள கேட்காதது ஏன் தப்பு இல்லை. நான் என்ன சொன்னாலும் குத்தம் குறையும் தான் அவங்க சொல்ல போறாங்க.
ஆமா ஆமா, உன் மேல ஒரு தப்பும் கிடையாது, அடுத்தவங்க மேலதான் தப்பு. எல்லா பழியும் அடுத்தவங்க மேல போடுறதுதான் உனக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சே.
ஏங்க, இதுக்கு மேல அவங்ககிட்ட போய் நான் எது கேட்டாலும் நாக்குல நரம்பு இல்லாத மாதிரியே பேசுவாங்கங்க. எவ்வளோ கேவலப்படுத்துவாங்க தெரியுமா? நீங்கெல்லாம் அவங்க கிட்ட வாங்கினாதான் தெரியும். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்க தான் சின்ன பிள்ளையில இருந்தே அவங்க கிட்ட வளர்ந்துருக்கீங்களே, நீங்க தான் வாங்கி வாங்கி உங்களுக்கு பழகி இருக்கும். ஆனா எனக்கு அப்படி இல்லை. இந்த உலகத்திலேயே கொடுமைப்படுத்துற மாமியாருக்கெல்லாம் பிரைஸ் கொடுத்தேன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் என் மாமியாருக்கு தான். அவ்வளவு கொடுமைப்படுத்துவா. அம்மா,
என்னடி சொன்ன? என்ன சொன்ன? எங்க அம்மா பத்தி இனிமே ஒரு வார்த்தை உன் வாயில இருந்து வந்தது வகுந்துருவான் பாத்துக்கோ.
கல்யாணம் ஆனதுல இருந்து என் மேல நல்ல சந்தோஷமா தான் இருந்தீங்க. உங்க அம்மா என்னைக்கு வந்தாங்களோ அன்னையில இருந்து நம்ம ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை தான்.
ஏய் திரும்பி இன்னொரு அடி வாங்கிட்டு போயிடாதடி. எங்க அம்மாவை பத்தி பேசுறது இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும் பாத்துக்கோ. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்தா அந்த வீட்டுல இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு போ.
எங்க வீட்டுல என்னை எப்படி எல்லாம் வளர்த்தாங்க தெரியுமா? இவனை கட்டிட்டு இங்க வந்து சீரழிகிற. ஏன்டா அந்த மாமியாக்காரியெல்லாம் இப்படி ஏத்தி ஏத்தி விடுறாளுகளோ தெரியல. இதெல்லாம் என்னைக்குதான் மாறுமோ? ஆமா, நாம ஏன் அழணும்? நாமே அழணும். நம்மளை கட்டிட்டு வந்ததுக்காக அவங்க தான் அழணும். எங்க வீட்டுல சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க, பொம்பளை பிள்ளைனா தைரியமா இருக்கணும், எதுக்கும் பயப்படக்கூடாதுன்னு. இனிமே நான் எதுக்காகவும் பயப்பட போறதில்ல. வயிறு லைட்டா பசிக்கிற மாதிரி இருக்கே. ச்சே, என்னதான் மானங்கெட்ட வயிறோ, எவ்வளவு பிரச்சனைனாலும் டயத்துக்கு டயத்துக்கு கரெக்டா பசிச்சிருது. சரி, கிச்சனுக்கு போவ, என்ன இருக்குதோ அதை சுருட்டி வாயில போட்டு போய் தூங்கலாம், டைம் ஆயிட்டு.
கிழவி, எனக்கு என் புருஷனுக்கு கோல் முட்டி சண்டை இழுத்து விட்டுட்டு இவ இங்க நிம்மதியா தண்ணி குடிச்சிட்டு இருக்காளா? இருடி கிழவி, இன்னைக்கு நீ சிக்கின.
என்ன சவுண்ட் இது இப்படி கேக்குது?
கட்டப்பா மாமா, நான் பாகுபலி வந்திருக்கேன்.
பாகுபலியா? செத்த எலி மாதிரி இருக்கா பாகுபலிங்கிற?
கட்டப்பா மாமா, இவ்வளோ நாள் நீங்க என்னை வளர்த்ததுனால என் காலை தூக்கி உங்க தலை மேல வச்ச மாதிரி இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா உங்க காலை தூக்கி என் தலை மேல வைக்க போறேன் மாமா. நீங்க இல்லைன்னா நான் இல்ல.
என்னது இது? என் காலத்துக்கு அவ மேல வைக்க போறாளா? ஐயோ ஏமா ஐயோ, என்ன விட்டுருமா. ஏமா கீழே தள்ளி மாண்டே உடைச்சிட்டாளே பாவி.
என்ன கட்டப்பா மாமா, உங்களுக்கு ஸ்ட்ராங்கா கூட நிக்க தெரியாதா? இப்படி டொபக்குன்னு விழுந்துட்டீங்க? மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம நாட்டுல மாமியார் தொல்லை அதிகமாயிட்டான். அதனால நான் நம்ம நாட்டுக்கு ஒரு புது சட்டம் கொண்டு வர போறேன்.
என்னது சட்டமா?
மாமியார் மருமகளை கொடுமை செய்தால் வெட்ட வேண்டியது அவள் வாயை அல்ல, அவளுடைய குடுமியை.
என்ன அது குடுமிய வெட்ட போறாளா? எம்மாடியோ, இங்க இருந்தா நம்மளை கொன்னாலும் கொண்டுடுவா, ஓடிடுவோம்ப்பா.
அந்த பயம் இருக்கணும். மக்களே, இந்த மாதிரி எபிசோடு உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா மறக்காம kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக்கு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே.